Very sorry, ராய்ட்டர் நிருபர் மீது குண்டு வீசிவிட்டு மன்னிப்பு கேட்ட இஸ்ரேல். இஸ்ரேல் வீசிய வெடிகுண்டில் பிரபல செய்தி ஏஜென்சியான ராய்ட்டர் நிறுவனத்தின் செய்தியாளர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதற்கு Very sorry என மன்னிப்பு கேட்டுள்ளது இஸ்ரேல். தெற்கு Lebanon இல் செய்தி சேகரிப்பில் நிருபர்கள் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவர்கள் இருந்த முகாம் மீது குறிவைத்து தாக்குதல் நடத்தியது இஸ்ரேல். இதில் ராய்ட்டர் செய்தியாளர் இஸ்ஸாம் அப்துல்லா என்பவர் கொல்லப்பட்டார். அல் ஜசீரா செய்தியாளர்கள் 2 பேர் உட்பட 6 பேர் படுகாயமடைந்தனர். இதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள சர்வதேச பத்திரிகையாளர் சங்கமான RSF எனப்படும் ரிப்போர்ட்டர்ஸ் வித்தவுட் பார்டர்ஸ் அமைப்பு, ஊடகவியலாளர்கள் தங்கியிருந்த இடத்தை சுற்றி எந்த சண்டையும் நடைபெறவில்லை, அங்கு வேறு எந்த கட்டிடங்களும் இல்லை, எனவே இந்த தாக்குதல் இஸ்ரேலின் திட்டமிட்ட தாக்குதலாக இருக்கலாம் என சந்தேகிப்பதாக கூறியுள்ளது. இந்த தாக்குதல் மற்றும் உயிரிழப்புகளுக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்க வேண்டும் என அல் ஜசீரா கூறியுள்ளது. எனினும் தவறுதலாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் இது குறித்து விசாரிக்கப்படும் என இஸ்ரேல் கூறியுள்ளது. இதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.